உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி தவிட்டுக்குருவியை பற்றி தான் சில குறிப்புகள் சொல்ல போகிறோம். அந்த தவிட்டுக்குருவி வந்து குந்துக்காளி, இந்த சொல்லுவெல்லாம் வந்து இலங்கையிலலாம் வந்து குந்துக்காளின்னு கூப்பிட்றாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேண்தலை சிலம்பான் அப்படின்னு கூப்பிட்றாங்க. கரிசலாங்குருவி, தவிட்டுக்குருவி, அதுமாரி சில பேர்களை வந்து கூப்பிட்றாங்க. இந்த தவிட்டுக்குருவி வந்து தாவி தாவி போங்க. நம்ம சொல்லுவாங்களே தத்தி தத்தி போகுதுன்ட்டு, அதுமாரி அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போவோம். அது மாதிரி குருவிங்க. அந்த நெல்மணி அது மாதிரி நம்ம பயப்படாது. அது நம்ம நடந்து போனால் கூட கிராமம்லாம் போனீங்கன்னா அது பாட்டுக்கு உட்காந்துருக்கும். நம்ம விரட்டினா தான் லைட்டாக பறந்து மறுபடியும் அது பக்கத்தில் தான் உட்காரும். பயப்படவே பயப்படாது அந்த குருவி மட்டும். மனிதர்களோட ஒத்து வாழக்கூடிய ஒரு குருவி அந்த தவிட்டு குருவி. அதோடைய குரல் அழகாக இருக்கும். அது ஒரு மாதிரியே கீச்சு கீச்சுன்னு கத்தும் ஒரு. ஆனால் அது வந்து ஒன்றா மட்டும் தனியாலாம் வராதுங்க. ஒரு அஞ்சு பத்து அப்படி தான் இருக்கும் அந்த தவிட்டுக்குருவி. அந்த தவிட்டுக்குருவி அழகாக இருக்கும். அது நிறம்லாம் வந்து அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப நம்மளுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு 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 வித்தியாசமான ஒரு கலர் அது. நல்லா அழகாக இருக்கும். அந்த தத்தி தத்தி போகும்போது அது சத்தம் இட்டுக்கொண்டே தத்தும். அப்படி ஒரு அழகாக இருக்கும். நம்ம சின்ன பிள்ளைலாம் குதிச்சு குதிச்சு அப்படியே போகும் இல்லையா சில நேரங்களால், அதுமாரி அழகான குருவிங்க அது. நன்றி, வணக்கம்.